ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema. நான் உங்கள் ஜக். Coolie and War 2 movie release ஆகணும் 3 டேஸ் தான் இருக்குது. இந்த ரெண்டு மூவிக்கும் புக் my ஷோவில் அட்வான்ஸ் புக்கிங்கில் எவ்வளோ ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க, அந்த ஷோஸில் இந்த மூவிஸ் ரெண்டும் எவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணியிருக்குங்கிறத பார்க்க போகிறோம். பட் நாம் சென்னையில் மட்டும் பார்க்க போகிறதில்ல, இந்தியாவில் இருக்க ஆல் ஸ்டேட்ஸ்லேயும் இந்த ரெண்டு மூவிக்கும் எவ்வளோ ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க அண்ட் அந்த ஷோஸில் இந்த மூவி எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் சென்னை. சென்னையில் கூலி மூவிக்கு டோட்டலாக 443 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். அதில் 84 ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் 349 ஷோ சோல்ட் அவுட் ஆகிருக்கு. இதுவே வார் 2 மூவிக்கு சென்னையில் 85 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 26 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது, சோல்ட் அவுட்டில் 0 கவுண்ட் இருக்குது. நெக்ஸ்ட்டு மும்பை. இதில் கூலி மூவிக்கு 209 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 34 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது, சோல்ட் அவுட்டில் எந்த ஷோவும் இல்லை. இதுவே வார் 2 மூவிக்கு மும்பையில் 783 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 4 ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது, 3 ஷோ சோல்ட் அவுட் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது டெல்லி. இங்கே கூலி மூவிக்கு மொத்தமாக 210 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதில் 27 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. இதே டெல்லியில் வார் 2 மூவிக்கு 882 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. பட் 4 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 15 ஷோ சோல்ட் அவுட் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு பெங்களூர். இதில் கூலி மூவிக்கு 334 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதில் 129 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 68 ஷோ சோல்ட் அவுட் ஆகிருக்கு. இதே பெங்களூரில் வார் 2 மூவிக்கு 115 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 7 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 1 ஷோ சோல்ட் அவுட் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு அகமதாபாத். இங்கே கூலி மூவிக்கு 102 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. 4 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. இதே அகமதாபாத்தில் வார் 2 மூவிக்கு 527 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதில் வெறும் ஒரு ஷோ மட்டும் தான் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு சண்டிகர். இங்கே கூலி மூவிக்கு 32 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling show count 0 and sold out count 0. இதே வார் 2 மூவிக்கு சண்டிகரில் 149 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இந்த மூவிக்கும் இங்கே fast filling and sold out count 0. Next Pune. இங்கே கூலி மூவிக்கு 87 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 15 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது, சோல்ட் அவுட் கவுண்ட்ஸ் 0. இதே பூனேல வார் 2 மூவிக்கு 310 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் fast filling count 0 but sold out 3 show sold out ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு கொல்கத்தா. கொல்கத்தாவில் கூலி மூவிக்கு மொத்தம் 40 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அந்த 40 ஷோவில் 3 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது, sold out show count 0.
Next War 2. War 2 மூவிக்கு கொல்கத்தாவில் மொத்தமாக 191 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ மட்டும் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. இந்த மூவிக்கும் இங்கே சோல்ட் அவுட் கவுண்ட் 0 தான். நெக்ஸ்ட்டு கொச்சியில் கூலி மூவிக்கு 287 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 214 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 35 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. பட் கொச்சியில் வார் 2 மூவிக்கு வெறும் 27 ஷோ மட்டும் தான் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இந்த கவுண்ட்டில் fast filling 0 and sold out கவுண்ட்டும் 0. Next ஹைதராபாத்தில் மட்டும் கூலி அண்ட் வார் 2 இந்த ரெண்டு மூவிக்குமே இன்னும் அட்வான்ஸ் புக்கிங்கை ஓப்பன் பண்ணல. ஹைதராபாத்தை தவிர மிச்சம் எல்லா இருக்கிற ஸ்டேட்ஸ்லேயும் புக்கிங்ஸ் கவுண்ட்டை நம்ம பார்த்தாச்சு. இப்போது ஓவராலாக மொத்தமாக சேர்த்து கூலி மூவிக்கு எவ்வளோ ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா 1744 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் மொத்தமாக 510 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் 452 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இதுவே வார் 2 மூவிக்கு பார்த்தோம்னா மொத்தமாக 3069 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் வெறும் 43 ஷோ மட்டும்தான் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. அண்ட் சோல்ட் அவுட் கவுண்ட் வந்து ஜஸ்ட் 22 மட்டும்தான் இருக்குது. இதை கம்பேர் பண்ணி பார்த்தாலே தெரியுது, ஷோ கவுண்ட்டில் வேணால் வார் 2 மூவி அதிகமாக இருக்கலாம், but fast filling and sold out கவுண்ட்டில் பார்த்தோம்னா கூலி மூவி தான் அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த ரெண்டு மூவியை இப்போ வரைக்கும் பார்த்தோம்னா கூலி மூவி தான் பர்ஃபார்மன்ஸில் நல்லாவே பண்ணிகிட்ருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் எந்த மூவி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. நீங்கள் இந்த ரெண்டு மூவியில் எந்த மூவிக்கு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸுக்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.